போராட்டம்லாம் யாருன்னா பண்ணாதானே, அவர் பண்றாருன்றது பெரிய விஷயம்தான்.
சீமான் கூட நீங்க போராட்டத்துக்கு கலந்துப்பீங்களா நீங்களா?
கண்டிப்பா கலந்துப்போம், எங்க ஆதரவு எல்லாமே தெரிவிப்போம்.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெறும் பேரணி அண்ணன் சீமானுக்கு பெருகும் மக்கள் ஆதரவு, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுறோம். அதாவதுங்க, இன்றைய நாள் அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி காக்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்து பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் திருப்போரூரில் நடைபெற இருக்குங்க. சீமான் அவர்களின் இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு மக்களின் பேராதரவு பெருகி கொண்டிருக்குங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக நாங்கள் போராடுகிறோம் என தொடர்ந்து பலர் பேசி வந்தாலும் அதனை செயலால் செய்து முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் உறுதியாக நிற்கிறார். முக்கியமாக பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற கோரிக்கையை சீமான் அவர்கள் முன்வைத்து போராடும் போதெல்லாம் இந்த திராவிடர்கள் நடுங்கி போகிறார்கள். அண்ணன் சீமானின் இந்த போராட்டத்தை மக்கள் பலரும் வரவேற்று தங்களது கருத்துக்களை பதிவு செய்வதை நம்மால் யாரும் முன்னெடுக்காத ஒரு போராட்டத்தை சீமான் அவர்கள் முன்னெடுக்கிறார், அவருக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் என மக்கள் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் நாங்களும் சீமானோடு கைகோர்ப்போம் என மக்கள் பேசுவதை நம்மால் காண முடிந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் நகர்வையும் எதிர்கொள்ள முடியாமல் இந்த திராவிடம் திணறி போய் வருதுங்க. இத்தனை ஆண்டு காலம் ஆதி தமிழ் குடிகளை ஏமாற்றிய இந்த திமுக இனி ஆதி தமிழ் குடிகளை ஏமாற்ற முடியாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்குங்க. பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி காக்க வேண்டும் என அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு மக்களின் பேராதரவு பெருகி வருவதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.